Krishna அவர்களுடைய சகோதரி ஜோலி சிஸ்டர் அவர்கள் வந்து அவங்களோட வீடியோ பார்த்தேன். ஸோ நமக்கு வந்து சல்யூட் பண்ணியிருந்தாங்க. சல்யூட் பண்ணுற அளவுக்கு நான் எதுவும் பண்ணல. இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், கிறிஸ்டியன்ஸில் வேதத்தில் இது வந்து ஒரு தவக்கால பயணம், இஸ்லாமில் இது வந்து ஒரு நோன்பு பயணம். ஸோ அந்த பயணத்தில் வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு புண்ணியம் நான் வந்து பண்ண மாதிரி தான் நான் வந்து ஒரு புண்ணிய பயணத்துல நடந்து போன நபர்களுடைய நானும் நடந்து போனேன் அப்படின்ற ஒரு இதுதான். ஏன்னா நான் இந்த விடயத்தை பேசாம இருந்திருந்தேன்னா சத்தியமா என்னோட தொழிலுக்கு நான் துரோகம் பண்ணதா இருந்திருக்கும், என் மனசாட்சி என்னை குத்தி கொண்டு இருந்திருக்கும். நான் வந்து தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய தீவிரமான ரசிகன், ரசிகன் என்றதை விட குரு, அவர் என்னுடைய குரு அப்படின்னு கூட நான் சொல்வேன். என்னுடைய பல நண்பர்கள், நண்பர்களோட அண்ணாமார்கள், மாமாமார்கள் அவரோட வேலை செஞ்சிருக்காங்க. ஒரு சின்ன உதாரணம் என்ன அப்படின்னா, இப்பெல்லாம் தண்ணி ஒருத்தனுக்கு தாகமா இருக்கு தண்ணி வேணும் அப்படின்னு கேட்டா கூட அவங்ககிட்ட அந்த சொம்புல தண்ணியை கொடுக்கும் போது நீ என்ன ஜாதி அப்படின்னு கேட்டுட்டு கொடுக்கிற சில மனிதர்கள் அதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோமே இல்லை, அதை பத்தி தானே நம்ம பேசிக்கொண்டிருக்கோம். ஜாதி வெறி, அதுக்கப்புறம் கீழ்மட்டத்துல இருக்கோம் மேல வரக்கூடாது, கூலிக்காரன் கூலிக்காரனா இருக்கணும். இந்த வன்மம் பிடிச்ச இந்த உலகத்துல தலைவர் மனுஷனா மனுஷனா பாக்குறாரு ரஜினி சார் அவர்கள். அப்ப என்னுடைய நண்பரை கண்ணால வந்து பார்த்தாரு, ஒருத்தருக்கு வந்து கால் இல்ல கை இல்ல, வாய வாய வாயில பென்சிலை வச்சு போட்டு ரஜினி சாரோட படத்தை கீறி அவர்கிட்ட காமிக்கணும் காமிச்சிருக்காங்க. அப்ப தலைவர் வந்து பார்த்துட்டு அந்த அவங்களோட காலை வந்து தொட்டு பாக்குறாங்க, என்ன கண்ணா பிரச்சனை, ஏன் எவ்வளவு நாளா இது இருக்கு அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அடுத்த நாள் அவங்க வீட்டை போறாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்காக்கு அனுப்பி வச்சு சிகிச்சை வந்து பண்றாங்க. சரியா? அப்ப இதுதான் ரஜினி சார் அவர்கள். அப்ப அப்ப அவர் வந்து எப்பயுமே ஒரு விடயம் ஒண்ணு சொல்லுவாங்க, ஒருத்தன் வந்து ஒருத்தனை பத்து பேர் அடிக்கிறாங்க அப்படின்னா ஒருத்தனை பத்து பேர் கெட்டவன் கெட்டவன் அப்படின்றான், ஒரு ஒரு ஒருத்தனை பார்த்து பல பேர் பயப்படுறாங்க, அவனை எழுந்துக்க விடக்கூடாது அப்படின்னு பண்றாங்கன்னா அவன் அந்த ஒருத்தங்கிட்ட உண்மை இருக்கு, அவன் நல்லவன் அப்படின்னு. அப்ப அந்த அவருடைய அந்த விடயங்களா இருக்கட்டும், அவருக்கு அவருக்கு நடந்த விடயங்களா இருக்கட்டும், அவர் மீது இந்த சில பேர் வந்து அவருடைய வளர்ச்சியை பார்த்து இப்ப கூட பொறாமப்பட்டு கொண்டிருக்காங்க. இவங்க எல்லாரோட அந்த பொறாமை குணம், இவங்க அவருக்கு பண்ணது எல்லாமே வந்து நான் வந்து கிருஷ்ணாக்கு வந்து கிருஷ்ணாவோட வளர்ச்சியில ஆஹ் பல பேர் கிருஷ்ணாவை பார்த்து பொறாமப்படுறத, கிருஷ்ணா இன்னும் வளரக்கூடாதுன்னு நினைச்சு அந்த பயத்துல அவங்க பண்றத அதை வந்து பார்க்க முடியுது, உணர முடியுது. ரஜினி சார் சொன்ன வார்த்தைகளும் சரி, அவருக்கு நடந்த விடயங்களும் சரி, இங்க கிருஷ்ணா அப்படின்னு ஒருத்தருக்கு நான் வாழ்ற உலகத்துல என்னோட ஜென்ரேஷன்ல இருக்க ஒரு சகோதரனுக்கு, அதுவும் என்னோட தொழில இருக்க ஒரு சகோதரனுக்கு நடக்கக்குள்ள என்னால பார்க்க முடிஞ்சுது. அப்ப எனக்கு தெரிஞ்ச விடயங்கள், இப்ப யூடியூப் இன்கம் அவருக்கு எப்படி அது வரும் வர வரக்கூடும், ஆஹ் அவர் செய்த நல்ல விடயங்கள். அப்ப நம்ம ஒரு பேசுற இதுல நம்ம வந்து கண்டிப்பா பேசணும்னு நான் வணங்குற கடவுள் என்னை தூங்க விடாம எனக்குள்ள அந்த ஒரு சாப்பாடு தொண்டைக்குள்ளே இருக்குது, விழுங்க முடியலை, துப்ப முடியலை, அப்படி இருக்கும் அப்படி இருந்துச்சு. ஸோ அதனால நம்ம பத்தாம் தேதி அதுல இருந்து நம்ம வந்து பேச ஆரம்பிச்சோம். பல மக்கள் புரிந்துகிட்டார்கள், புரியாதவர்களும் புரிஞ்சுக்கிட்டார்கள். சில பிறவிகளை மாற்ற முடியாது, அதுகள் அப்படியே தான் இருக்குது. ஸோ அப்ப இந்த ஒரு தவக்காலத்துல நோன்பு திருநாள் அந்த பயணத்துல இந்த புனித பயணத்தை தொடர்ந்தவங்களோட நானும் என் ஒருவனாக ஒரு நல்லவர்க்காக என்னால குரலை என்னோட குரலை இந்த தொழிலை கொடுத்தேன் அப்படின்னுக்குள்ள இது நிம்மதி எனக்கு, இது என்னுடைய கடமை, கடமையை தான் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். இன்னொன்னு, இது கடமை அப்படின்னாலும் இதன் மூலம் நமக்கு ஒரு வருமானம் வருது. அது வந்து வாழ்த்துக்கள் மூலம் அந்த வருமானம் வரைக்குள்ள அது என்னோட அடுத்த சந்ததிக்கு அது ஒரு வாழ்த்தா தான் போகுமே தவிர சாபமா போகாது. அந்த ரீதியில நான் நல்லது பண்ணியிருக்கேன் அப்படின்ற ஒரு நிம்மதி. சரியா? எப்படி பார்த்தாலும் இது என்னோட கடமை தான். ஸோ அவங்க அவங்களோட வீடியோ பார்க்கக்குள்ள நம்ம சொல்லணும்னு தோணுச்சு. பல பேரை வாழ வச்சவர் கிருஷ்ணா, பல பேரை சிரிக்க வச்சவர் கிருஷ்ணா. அப்ப அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு நம்ம பண்றதுல எந்த இதுவுமே இல்லை. அதுவும் நான் வந்து என்னோட மனசாட்சிக்கு தோணதை நான் வந்து பேசியிருக்கேன், பண்ணியிருக்கேன். அதுல இது இது இந்த பயணத்துல பங்கு பெற்றது எனக்கு வந்து ஒரு என்னுடைய இந்த யூடியூப் வாழ்க்கையில நான் எத்தனையோ பேருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கேன். பிக் பாஸ்ல, சினிமா நடிகர்கள்ல, சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள், அதெல்லாத்தையும் விட இது வந்து எனக்கு ஒரு ஒரு ஏதோ ஒரு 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 பிளஸ்ஸிங், எல்லாத்தையும் தாண்டி ஒரு பிளஸ்ஸிங்காக தான் நான் வந்து பார்க்குறேன். பல பேர் என்னோட அப்பா அம்மா நல்லா இருக்கணும்னு வாழ்த்திருந்தாங்க. அதை விட வேற என்ன எனக்கு வேணும்? உங்க அப்பா அம்மா நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து பல பேர் பெரிய தாய்மார்கள் அப்பா அம்மார்கள் எல்லாம் வாழ்த்துறாங்க. அதுதான் எல்லாத்தையும் விட பெரிய சொத்து. அது எனக்கு கிடைச்சது கிருஷ்ணா அவர்களுடைய இந்த விடயத்தை நான் பேசினபடியா தான். ஸோ ஓகே, சகோதரி சொன்னபடியா நானும் சொல்லிக்கிறேன். ஓகே சரியா. இதுல வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் ஒண்ணு, இது வந்து மனசுக்கு கவலையா இருந்தது. Don Don J R Don J R அவர் ஒரு யூடியூபர். அவர் வந்து இப்ப முல்லைத்தீவு போயிருக்காரு. அவரோட வீடியோ இன்னைக்கு தான் பார்த்தேன். அதுல அதுல வந்து அவர் பேசின விடயங்கள் வந்து அவருக்கு என்னன்னே தெரியாது, கிருஷ்ணானா என்னன்னே தெரியாது, என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. இவர் வந்து அதை பத்தி பேசுறாரு, எனக்கு ஷாக் ஆயிட்டு. அது என்ன விடயம் அப்படின்றத நம்ம வந்து கண்டிப்பா பேசணும். அடுத்தது வந்து உலக மக்கள் பண்ற விடயம் ஒண்ணு, அதை வந்து பார்க்கலாம் சரிங்களா. அடுத்தது முத்துக்குமரன் அவர்கள் வந்து கிருஷ்ணா போன்றவர்களுக்கு ஒரு விடயம் பண்ணியிருந்தாரு. அது அது அதை பற்றி ஒரு விடயம் ஒன்று சரியா. ஸோ ஓகே, அதுல முதலாவது விடயம் வந்து டான் ஜேஆர் அவர்கள், அவர் வந்து இப்ப இலங்கையில பயணங்கள் மேற்கொண்டு கொண்டிருக்காரு. அப்ப இன்னைக்கு போட்ட வீடியோல முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் முல்லைத்தீவு அங்க வந்து போய் வந்து உதவிகள் பண்றாரு. அதாவது இந்த நிவாரணம் இது இது மல்லிகை பொருள் சாமான்கள் அதெல்லாம் பொருட்கள் எல்லாம் வந்து வாங்கி கொடுக்குறாரு. அது எங்கேயோ ஒரு முகாமுக்கு போயிருக்காரா இல்ல ஒரு இல்லத்துக்கு போயிருக்காரான்னு தெரியல. அங்க போய் வந்து இவர் வந்து கொடுத்து கொண்டிருக்காரு. அப்ப அவங்க வந்து இவரை சந்தேகமா பாக்குறாங்க. அப்ப டக்குன்னு ஒருத்தர் வந்து சொல்றாங்க, நீங்க வந்து வெளிநாட்டு காசுல உதவி பண்றீங்களா? அப்ப இவர் சொன்னார், இல்ல இல்ல இது எனக்கு கடவுள் கொட்டி கொடுக்குறாரு, அதுல நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் என்னோட காசுக்கு. அப்ப அதுல இருந்தவங்க வந்து சொல்றாங்க, இல்ல இல்ல ஒருத்தர் வந்து இப்படி வெளிநாட்டு காசை வாங்கி ஏமாத்தி இப்ப வந்து உள்ளுக்கு பிடிச்சு போட்டுட்டாங்க, எஸ் கே கிருஷ்ணான்ற பேர் அப்படின்னு. அப்ப உடனே அவர் டான் ஜேஆர் வந்து சொல்றாரு, ஐயோ நான் அப்படியெல்லாம் பண்ணல, இப்படி சில பேர் பண்றாங்க, நான் என்னோட காசுல பண்றேன் அப்படின்னு. என்னோட கோபம் வந்து என்ன அப்படின்னா, அவர் மேல ஒரு கோபம் இருக்கு. என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. உங்களுக்கு கிருஷ்ணா யாரு, அவர் எப்படி உதவிகள் பண்ணார் அப்படி என்பது உங்களுக்கு தெரியாது. தலையும் தெரியாது, வாலும் தெரியாது. என்ன மாதிரி ஒரு சூழ்ச்சி நடந்துச்சுன்னே உங்களுக்கு தெரியாது. ஒரு தீர்ப்பு இன்னும் வெளியில வரல, ரெண்டாம் தேதி தான் வர இருக்கு. ஆஹ் தீர்ப்பு தள்ளி தள்ளி போய் கொண்டிருக்கு, அவங்களே தீர்ப்பை சொல்லல. சோ அடுத்தது கிருஷ்ணாவை எதுக்குள்ளுக்கு போட்டாங்கன்னு கூட சில மக்களுக்கு தெரியல. அவங்க சொல்றதை வச்சு இவர் வந்து வெளிநாட்டு காசை வந்து உதவி செய்யணும்ன்ற பேர்ல எடுத்தார், அதனால உள்ளுக்கு தூக்கி போட்டாங்கன்னு அங்க இருக்கிறவன் சொல்றான். அது அப்படியே அவர் போடுறாரு வீடியோல. அப்ப கிருஷ்ணாவை என்னத்துக்கு இப்ப இன்னும் தீர்ப்பு சொல்லல, அவர் உள்ளுக்குள்ள வச்சிருக்காங்க அப்படி என்பது இன்னும் யாருக்குமே கிளியரா தெரியாது, தீர்ப்பும் வரல. அப்ப இதை எப்படி நீங்க வந்து இவ்வளவு மில்லியன் கணக்குல சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்க ஒருத்தங்க வந்து நீங்க வந்து அதை பப்ளிஷ் பண்ணுவீங்க? அது என்னுடைய மிகப்பெரிய ஒரு கேள்வி. நீங்க ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம் இந்த யூடியூப்ல இருக்கீங்க. அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஒரு ஒருத்தருடைய பேரை பப்ளிக்கா சொல்றான், கே எஸ் கே கிருஷ்ணா அப்படின்றவர் வந்து இப்படி வெளிநாட்டு காசு வந்தது, அதை வந்து உதவி செய்யணும்ன்ற இதுல பண்ணபடியா அதை வந்து உள்ளுக்கு தூக்கி போட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி. I think இந்த வீடியோ வந்து மார்ச் பத்து எடுத்திருக்காங்க. அப்ப அப்ப உங்களுக்கு அதை அதை வந்து நீங்க இப்ப போடுறீங்க, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினேழு பதினெட்டு நாட்களுக்கு அப்புறம் வந்து போடுறீங்க. அப்ப நீங்க அந்த ஒரு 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 ஒருத்தருடைய பேர் எஸ் கே கிருஷ்ணான்ற ஒரு பேர் வருது, அவரை என்னத்துக்கு பிடிச்சி உள்ளுக்கு போட்டாங்கன்ற தீர்ப்பு கூட வெளியில வரல. அப்படி இருக்கக்குள்ள எவனோ ஒருத்தன் எவனோ ஒருத்தன் வந்து இப்படி சொல்றான், இப்படி தூக்கி போட்டுட்டான், இவர் இப்படி ஏமாத்தினான் அப்படின்றத அதை வந்து மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற நீங்க ஐயா எப்படி அவங்களால இதை வந்து போட முடியும்? உங்க நீங்க இதை பத்தி ஏதாவது ஸ்டடி பண்ணிக்கலாம், என்ன நடந்துச்சு, இப்ப என்ன நடந்து கொண்டிருக்கு, என்ன தீர்ப்பு வந்துச்சு, எதுக்காக இது நடந்துச்சு ஆ அப்படின்ற மாதிரி அஞ்சு மாசத்துக்கு முதல் எடுத்த வீடியோல ரெண்டு நிமிட காட்சிகளை எடுத்து போட்டு பொய் பொய் சொல்லி அஞ்சு அஞ்சம்பதுக்கு அவர் போறாரு, இரவு பதினோரு மணிக்கு போறாரு அப்படின்னு சொல்றான். அந்த அம்மா வாங்க வாங்க தம்பி அப்படின்னு சொல்லி வரவேற்கிறாங்க, அத்தமீறி போனார் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒரு பொய்யான பிம்பத்தை வந்து மக்கள் மத்தியில பரப்புனாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
ஆ எவ்வளவு மக்கள் அவருக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்காங்க, எத்தனை பேர் அவரால் இன்னைக்கு வரைக்கும் உயிர் வாழ்றாங்கன்னு தெரியுமா? எல்லாத்தையும் விடுங்க, ஒரு தீர்ப்பு வரல. அப்ப இன்னொருத்தருடைய பேரை ஒரு குற்றத்தை சுமத்தி இவ்வளவு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற உங்களுடைய வீடியோல நீங்க எப்படியா போடலாம்? சத்தியமா இது வந்து எனக்கு ஒரு அவமானமா இருந்துச்சு. நம்ம தொழில இருக்கிறவங்க இப்படி பண்றாங்களே, இந்த தொழில் தர்மம் இல்லாம பண்றாங்களே அப்படின்னு நினைக்கிறோம். அதுவும் ஒரு டைம் நம்மளாம் வளர்ந்து பார்த்துருப்போம்ல, இவ்வளவு சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்காங்க, ஆ நீங்களே சொல்றீங்க கடவுள் கொட்டை கொடுக்குறாருன்னு, அதெல்லாம் நீங்க பண்ண நல்லதுக்கு தான். ஆனா இது பாவம், சரியா? ஒருத்தரை பத்தி தெரியாது உங்களுக்கு, அவர் என்ன ஏன் தீர்ப்பே வரல, ஆனா அதுக்குள்ள நீங்க இன்னொருத்தர் சொல்ற அப்படி டெலிகாஸ்ட் பண்றீங்கல்ல, அது நீங்க சொல்றீங்களா இல்லையோன்னு இல்லை, ஆனா உங்க சேனல்ல வருது இல்ல, அது தப்பு, சரிங்களா? இதை இது இது ஒரு விடயம். இன்னொன்னு வந்து மக்களோட அறியாமைய சில குள்ள நரி கூட்டம் எப்படி யூஸ் பண்ணுதுன்னா, கிருஷ்ணா அவர்களுக்கான தீர்ப்பு இன்னும் வரல, அவரை எதுக்குள்ளுக்குள்ள போட்டாங்கன்னு இவங்களுக்கு தெரியல, ஆனா அதுக்குள்ள இன்னொருத்தங்கிட்ட சொல்றாங்க, இன்னொரு யூடியூபர்கிட்ட வந்து சொல்றாங்க இப்படி எப்படி இப்படின்ற மாதிரி. இன்னைக்கு கிருஷ்ணா என்ற ஒருத்தரை பத்தி இவங்க சொன்னாங்க, நாளைக்கு இவங்களை பத்தி யாராவது சொல்லுவாங்க, அவங்களுக்கு அப்படி நடக்கும். I wish I wish சரியா? இன்னொரு முக்கியமான ஒரு விடயம், டான் ஜே நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொல்றேன், இங்க இந்த குள்ளநாடி சதி வேலை பண்றவங்களுக்கு வெளிநாட்டு காசுல கிருஷ்ணாவோ இல்ல கிருஷ்ணாவை போன்றவர்களோ உதவி செய்வது பிரச்சனை இல்லை. இப்ப நீங்க நீங்க சொன்னீங்கல்ல உங்களோட காசுல நீங்க உதவி செய்றீங்க அப்படின்னு, அது கூட அவங்களுக்கு பிரச்சனையா தான் இருக்கும். ஏன்னா சில குள்ளநரி கூட்டத்துக்கு என்ன பிரச்சனைனா, கூலிக்காரன் கூலிக்காரனா இருக்கணும், கஷ்டப்பட்டவன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும், சாப்பாடு இல்லாதவன் சாப்பாடு இல்லாதவனா இருக்கணும், அதுதான் அவங்களுக்கு வேணும், சரியா? நம்ம ஒரு விடயம் தெரிஞ்சா அதை பத்தி பேசணும் தெரிஞ்சுக்கிட்டு, இல்ல இன்னொருத்தன் சொல்றான் அப்படின்னா அது தெரியும்னா பல பேருக்கு அதை தெரியப்படுத்தலாம். ஒரு மனுஷனை பற்றி தெரியாம நீங்க எப்படி பண்ணலாம்ன்றது என்னுடைய மிகப்பெரிய கோபம். கடவுளை நம்புறீங்கல்ல, கடவுள் கொட்டி கொடுக்குறாருன்றீங்கல்ல, இப்ப முடிஞ்ச அதுக்கு பதில சொல்லுங்க, இல்லைன்னா அந்த காட்சிகளை நீக்கிருங்க. கவலையா இருக்கு. இது நான் மட்டும் சொல்லலை, உங்களை வருஷா வருஷம் பார்த்து கொண்டிருக்க பல பேர் என்னட்ட சொல்லியிருந்தாங்க, ப்ரோ இங்க பாருங்க ப்ரோ, இவர் வந்து எப்படி இதை வந்து அதுல போடுறாரு, அவன் சொல்றது வேற, அதை எடிட்டிங்ல தூக்கி இருக்கலாம்ல, அதை எப்படி போட்டீங்க நீங்க? நாளைக்கு உங்களை பத்தியே ஒரு தப்பான ஒரு இது ஒன்று வருது. அப்ப நம்ம நம்ம இப்ப என்னன்னே தெரியாம நம்ம வந்து பேசலாமா? இப்ப உங்களோட குடும்பத்தில் இருக்கவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்க? ஒரு பேசிக் இது ஒன்று இருக்குது இல்ல, என்ன ப்ரோ? ஓகே மக்களே, இது வந்து இன்னைக்கு நடந்த ஒரு என்ன சொல்றது, இவர் பண்ண வேலையை என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல. சரி, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாம் தேதிக்காக ஒட்டுமொத்த நல்ல மக்கள், நல்ல மக்கள், நல்ல வயிற்றில் பிறந்த நல்ல மக்கள் எஸ்கே அவர்களுடைய ஒரு நல்ல தீர்ப்பை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காங்க. அதுல பல சகோதரங்கள் சொன்னது என்ன அப்படின்னா, ப்ரே பண்ணுங்க. முக்கியமா கனடால, லண்டன்ல எல்லாம் நாளை சர்ச்சில் வந்து கிருஷ்ணா அவர்களுக்காக ப்ரேயர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா நம்மளும் நம்மளோட வீட்டுல இருந்து குடும்பமா ப்ரே பண்ணுவோம். கடவுள் சக்தியை தாண்டி எந்த சக்தியுமே இல்லை, சரிங்களா? நம்ம வாழ்ற வாழ்க்கையில நம்ம பயப்பட வேண்டியது என்ன பொறுத்த வரைக்கும் நான் மூணு பேரை வச்சிருக்கேன். என்ன பேர், என் கடவுள், என் அப்பா அம்மா, சரிங்களா? ஆஹ் வேற எவனுக்கு பத்தியுமே கவலைப்பட தேவையில்லை. நம்ம நம்ம வாழ்க்கை நம்மளோட இஷ்டம். உங்களுக்கு பிடிச்சதை நீங்க பண்ணுங்க. அவன் என்ன சொல்றான், இவன் என்ன சொல்றான், அதெல்லாம் தேவையில்லை. இந்த உலகம் நீங்க முன்னுக்கு வந்தா உங்களை முன்னுக்கு வர விடாது, ஏதாவது சொல்லிக்கொண்டே இருக்கும், சரியா? ஆஹ் இப்ப உதாரணத்துக்கு நம்ம ஒரு குக்கிங் வீடியோ பண்றோம் அப்படின்னா கூட நம்ம ரெண்டு மரக்கறியை வச்சு போட்டு குக் பண்ணோம்னா இந்த வயிற்றுச்சல் பிடிச்ச கூட்டம் என்ன சொல்லும், ரெண்டு கறியோட பண்றான், இதெல்லாம் ஒரு வீடியோவான்னு. அதுவே நம்ம ஒரு ஆடம்பரமா பண்ணோம்னா இதெல்லாம் தேவையா, எத்தனை பேர் சாப்பிட வழி இல்லாம இருக்காங்க அப்படின்ற மாதிரி குறைக்கிறது குறைச்சிக்கிட்டு தான் இருக்கும். நம்ம அதை கண்டுக்காம போய்கிட்டே இருக்கணும். இது இது வந்து நம்ம வந்து கத்துக்கிட்ட பாடம். அதுக்கு தான் ஆப்ஷன் ஒன்று இருக்கு, பிளாக் பண்றது, டெலீட் பண்றது. அதே மாதிரி கடவுளும் நம்மளோட வாழ்க்கையில ஏதாவது இப்படிப்பட்ட பிறவிகளை, மிரு மனித மிருகங்களை டெலீட் பண்ற ஆப்ஷன் நமக்கு தந்திருந்தாருன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஸோ ஓகே மக்கள், இது வந்து நடந்த விடயங்களோட ஒரு தொகுப்பு. You become what you believe. நம்பிக்கையா இருங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும்னு நம்புறேன். ரெண்டாம் தேதிக்காக காத்திருக்கேன். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. முடிஞ்சா அந்த டான் ஜேஆர் அவர் இன்னைக்கு போட்ட வீடியோ அதுல வந்து உங்களுடைய கருத்துக்களை அவரை அவரை டேக் பண்ணி சொல்லுங்க. ஏன்னா அவர் பண்ணது ரொம்ப தவறு, அவருக்கு என்னன்னே தெரியாது. ஆனா அப்படி ஒரு காணொலி அவருடைய வீடியோல அனுமதித்ததே தப்பு, அனுமதித்ததே தப்பு. இன்னொருத்தரோட பேரை ஒரு குற்றம் நிரூபிக்கும் முதல் அப்படி சொல்ல விட்டது வந்து ரொம்ப தப்பு. இது என்னுடைய இது, அதை பார்க்க கூட எனக்கு அவ்வளவு கவலையா இருந்துச்சு. ஒரு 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 இவ்வளவு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவர், இவ்வளவு காலம் பயணித்தவர், அவருடைய அனுபவத்திலே நிறைய விடயம் பார்த்திருப்பார், அவரை பற்றிய நிறைய விடயங்கள் வந்திருக்கும். அப்ப வரைக்குள்ள அந்த வீடியோவை எடிட்டிங்ல தூக்காம அவர் போட்டது மிகப்பெரிய தப்பு என்னுடைய கருத்துப்படி. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.